விஜய் ஒரு ஆப்ஷனாக எடுக்கிறாரு, டிஎம்கே பிரியாரிட்டியாக வைக்கிறார். டிஎம்கேக்கும் அவர் ரொம்ப முக்கியமானது தான். இப்போ காஸ்ட் கன்சால்டேஷன் ஆகிட்டு இருக்கும்போது அவரும் ஒரு பொலிட்டிக்கலி வைப்ரண்ட் கம்யூனிட்டி சேர்ந்தவர். He's above cost. அவர் பழகின விதத்தில் தஞ்சாவூர் இதில் அதான் அவர் சொல்கிறாரு. அது தினகரனை பொறுத்தவரை அப்படி தான் இருக்குது. பட் காஸ்ட்டுங்கிறத தவிர்க்க முடியாதுங்கிற சொல்ல வரும்போது அவருக்கு கிடைச்ச வாக்கில் பெரும்பகுதி முக்குலத்தோர் பெல்ட்டுக்குள்ளே கிடைச்ச ஒரு வாக்கு தான். அவரும் தேனிக்குள்ளே நின்று பூத் வைஸ் பார்த்தாலும் முக்குலத்தோர் வாக்கில் தான் அவருக்கு பெரிய அளவில் கிடைச்சிருக்குன்னு சொல்லும்போது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவர் ஒரு முக்கியமான ஒரு கூட்டாளியாக தான் இருக்கிறாரு. 2021 சென்ட்ரிக்காக பார்க்கும்போதே இவர் ஓட்டு அதிமுகலேருந்து பிரிஞ்சு வந்த ஓட்டு, அது ஜாதிய ரீதியாக எடப்பாடி, சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் இவங்களை அரசியல் ரீதியாக வீழ்த்தினது. ப்ளஸ் 10.5 இதில் எதிரான தன்மையில் இருக்கும்போது அவருக்கு அரசியல் ரீதியாக திமுக ஆப்ஷனும் இருக்குது, விஜய் ஆப்ஷனும் இருக்குது. அதில் திமுக ஆப்ஷனை ப்ரியாரிட்டியாக வைப்பார். திமுக அதை ஒரு சரியாக பயன்படுத்திக்குவாங்கன்னு தான் கருதுறேன். ஏன்னா மேற்கு மண்டலத்தில் இப்படி ஒரு காஸ்ட் போலரைசேஷன் கன்சால்டேஷன் நடக்கும்போது எடப்பாடி தான் அவங்களுக்கு நேரடி எதிரியான இருக்கும்போது அவருக்கு எதிரான ஒரு சமூகத்தை சேர்ந்த, அதுவும் பொலிட்டிக்கலி வைப்ரண்ட் கம்யூனிட்டியாட்டு எல்லா மற்ற சமூகங்களையும் அரவணைச்சு தங்களுடைய கருத்தியலுக்கு தக்கன அதை திருப்பக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள ஒரு சமூகத்தை சேர்ந்த டிடிவிக்கு திமுக முக்கியத்துவம் கொடுக்கணும்னு தான் நான் கருதுறேன்.